ஐந்தாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலக பொதுமறை என்று போற்றப்படக்கூடிய திருக்குறளில் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் பண்புடைமை. இப்பொழுது புத்தக பயிற்சிகளை நாம் அறிந்து கொள்வோம்.
சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஆன்ற இச்சொல்லின் பொருள் என்ன? உயர்ந்த. ஆன்ற என்றால் பொருள் என்ன? உயர்ந்த. இரண்டாவது பெருஞ்செல்வம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் செல்வம். பெருமை கூட்டல் செல்வம். பண்புடைமை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? பண்பு கூட்டல் உடைமை. பண்பு கூட்டல் உடைமை. அது கூட்டல் இன்றேல். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? அது வின்றேல். இதை வரும் அது வின்றேல். பாடலில் நேர்மை என்ற பொருள் தரும் சொல் எது? நேர்மை அப்படிங்கிறது உண்மைன்னு பொருள் உண்டு. ஆனால் பாடல் திருக்குறள்ல நேர்மை என்னும் பொருள் தரும் சொல் என்ன? நயன். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. இவ்விரண்டும் எப்படி பிரிக்கலாம்? ஈ கூட்டல் இரண்டும். மக்கட்பண்பு, மக்கள் கூட்டல் பண்பு. உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. அன்புடைமை. உயிரெழுத்து ஆலேருந்து அவ் வரைக்கும் பன்னிரெண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் இல்லையா? அப்போ அன்புடைமை அவங்களே கொடுத்துட்டாங்க, நம்ம எழுதலாம். அறம் போலும் இவ்விரண்டும் உடையவர் அது இன்றேல் உலகம் ஆன்ற ஊக்கம். இப்போ இதில் இருக்கிற முதல் எழுத்து எல்லாமே என்னது? உயிரெழுத்துக்கள். பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அன்புடைமை இரண்டாவது எழுத்து இன்னு ஆன்ற இன் இரண்டாவது எழுத்து இருக்கா ஒரே மாதிரி. பண்புடையார் மண்புக்கு இன் டன்னகரம் ஒரே மாதிரி இருக்கா? அறம் மரம் ரா இருக்கா? அன்புடைமை பண்புடைமை போல் ஈற்றில் மை என முடியும் படி நான்கு சொற்களை எழுதுக. மையின்னு முடியணும், அப்படி அந்த மாதிரி நான்கு சொற்கள் நம்ம எழுதணும். அவங்களே அன்புடைமை பண்புடைமை கொடுத்துட்டாங்க. அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஒழுக்கம் உடைமை, அடக்கம் உடைமை. மாணவ கண்மணிகளே, நீங்கள் அனைவரும் இந்த புத்தக பயிற்சிகளை உங்களுடைய பாடநூலில் எழுதிக்கொள்ளவும். நன்றி.